இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அப்புறம் இவங்க பொறுமையாக இருப்பாங்கன்னா பேச மாட்டாங்களா, ரொம்ப அமைதியாக இருப்பாங்களா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். ஏன்னா இவங்க எந்நேரம் பார்த்தீங்கன்னாலும் தொண தொணன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப சலிப்பூட்டுற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையிலே இந்த கன்னிராசி என்பர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப முழுமையாக இறங்கி சிந்தித்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது ரொம்ப சுதந்திரமாக முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சி இல்லாமல் அதில் வெற்றி பார்க்க முடியாது அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்கள் இயல்பாகவே பார்த்திங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை விட தன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இயல்பாகவே உங்ககிட்ட அப்படி ஒரு குணம் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று பண்ணணும், சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்காக தன்னுடைய புத்திசாலித்தனத்தை அதிகம் பயன்படுத்தக்கூடியவங்கள அந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே பல கோணங்களில் ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சுயமாக சொந்த தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். பெரும்பாலும் அடுத்தவங்க கிட்ட அதிக நாள் வேலை பார்க்கக்கூடாது, சுயமாக ஏதாவது முடிவெடுக்கலாம், சுயமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சித்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவங்க. எந்த வேலையுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம், செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது கஷ்டமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முடிவெடுக்கக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கனகச்சித்தமாக பேசி முடிவெடுக்கக்கூடியவங்க. ஒவ்வொரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பல கோணங்களில் ஆராயக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களை விட தான் சிறப்பாக விளங்கணும் அப்படின்னு ஒரு தன்முனைப்பு உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். அதிகமாக வெளியில் அதிகம் பிரச்சனையை சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தானே சரி செஞ்சிடலாம், நம்மளே எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் உடையவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான இவங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாமர்த்தியமான பேச்சின் மூலிமா எதையுமே சாதித்து காட்டக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இந்த வாரமும் அந்த மாதிரி தான் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் பல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் சாதித்து முடிப்பீங்க. ஏதோ ஒரு வேலையை அடுத்தவங்க செயலுக்காக பொறுப்பேற்காமல் நீங்கள் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுடைய வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு பிரச்சனையாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் அலைச்சல் கொஞ்சம் உண்டாகும். குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள், இது சச்சரவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. சகோதரரால் அல்லது சகோதரியால் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் இந்த காலகட்டத்தில் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. சக ஊழியர்கள் ரொம்ப சாமர்த்தியமாக உங்ககிட்ட செயல்படுவாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கன்னிராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. அலுவலக விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாமர்த்தியமாக நடந்துக்குவீங்க. எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக இந்த கன்னிராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் சமையல் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நெருப்பை கையாளும் போது இந்த பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களுமே நெருப்பு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சக கலைஞர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமையும். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி பயணங்கள் மூலியமாகவும் ஒரு நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். ஏன்னா பயணங்கள் மூலிமா ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கவனமாக கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சில மாணவர்கள்லாம் தேர்வு முடிவுகளுக்காக காத்துட்ருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆசிரியர்களுடைய பாராட்டும் பெற்றோர்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி மாணவர்களுக்கு கிடைக்கும். உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நடைபெற்ற சின்ன சின்ன காரியங்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாதீங்க. ஏன்னா நீங்கள் எப்போவுமே அடுத்தவங்க ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்களா ஓடி போய் உதவி செய்வீங்க. இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நிம்மதியை தரும். அடுத்தவங்களுக்கு பிரச்சனையை சரி செய்கிறேன்னு போய் நீங்கள் ப்ரெஷர் ஏற்றிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரியவங்க கிட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தது அப்படின்னா பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. அவசர அவசரமாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருகின்ற வாரம் பதட்டத்தை தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விரயங்கள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மருத்துவ செலவு கொஞ்சம் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பாதிப்பு பெருசாகாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வருகின்ற வாரத்தில் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க நுண்கலையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். கட்டடக்கலையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இந்த தொழில் செய்கிறவங்க மூலிமா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. கன்னிராசியில் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க, கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டிங்கன்னா வாய்ப்பு உங்களை விட்டு விலகி போயிடும். அதனால் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடாதீங்க. முக்கிய பொறுப்பு ஏதாவது உங்ககிட்ட கொடுத்து அதை கரெக்டாக நீங்கள் செய்யுங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒப்படைச்சாங்க அப்படின்னா அதை நீங்கள் கரெக்டாக செய்கிறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட நம்பி ஒப்படைச்சிங்க அப்படின்னா அது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் இருக்குது. பொருளாதார வசதி ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து முயற்சி செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. அப்படி செயல்படுறதன் மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையும். அதே மாதிரி புதன்கிழமை தோறும் புதன் கோரையில் புதன் கிழமையில் போய் புதன் பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க.
காலையில் ஒரு 9-10 மணிக்கு பார்த்தீங்கன்னா புதன் குறை வரும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் புதன் பகவானை வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.